அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு முக்கியமான வீடியோனே நான் சொல்லுவேன். ஆமாங்க, செப்டம்பர் 2, 2025 நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது நம்ம சேனல் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு 10,000 ரூபாய் கேஷ் ப்ரைஸ் கொடுக்கறது சம்பந்தமா அந்த வீடியோ இருக்கும். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அந்த கண்டெஸ்ட்ல ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. கண்டெஸ்ட்ல ஜாயின் பண்ண பார்ட்டிசிபெண்ட்டை எப்படி நான் வந்து வின்னரா சூஸ் பண்றேன், எப்படி வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேன் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் கொடுக்கணும் இல்லைங்களா? அது ரிலேட்டடான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, நம்ம சேனல் 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கிவ்அவே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்பட்டேன். அதே போல உங்களுக்கு செப்டம்பர் 2, 2025 நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு 10,000 ரூபாய் கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறது சம்பந்தமா அந்த வீடியோ வந்து இருக்குங்க. வீடியோ ரிலீஸ் பண்ணி சில மணி நேரத்திலேயே நிறைய சப்ஸ்கிரைபர் ஆக்டிவா அதுல ஜாயின் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ அந்த கண்டெஸ்ட் வந்து ரொம்பவே சூடா வந்து போயிட்டு இருந்தது. இப்போ வரைக்கும் அந்த கண்டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்குங்க. கண்டெஸ்ட் எண்ட் டேட் எப்போ கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அக்டோபர் 12, 2025 நைட்டு 11:59 வரைக்கும் இதுக்கு நம்ம வேலிடிட்டி வந்து கொடுத்துருக்குறோங்க. இந்த இன்பிட்வீன்லான பீரியட்ல யார் வேணாலும் இந்த கண்டெஸ்ட்ல வந்து ஆக்டிவா ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த கண்டெஸ்ட்ல வந்து ஜாயின் பண்றதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து அண்ட் ஸ்டெப்ஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதையெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா அந்த கண்டெஸ்ட்ல ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபெண்டா வந்து இருக்கலாம். நிறைய பேர் வந்து அந்த கண்டெஸ்ட்ல வந்து ஜாயின் பண்ணி இப்போ வந்து வெயிட்டிங்ல இருக்கீங்க ரிசல்ட்டுக்கு வேண்டி. இதுல சில சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு டவுட் வந்து வந்துச்சு, ரிசல்ட் வந்து எப்போ ப்ரோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டீங்க. அதுக்கு ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கான வீடியோ தான் இதுங்க. கண்டெஸ்ட் வந்து எப்போ முடியுது அப்படின்னா அக்டோபர் 12, 2025 11:59 மணிக்கு கரெக்டாக வந்து கண்டெஸ்ட் வந்து க்ளோஸ் ஆகுதுங்க. இப்போ வின்னர் செலெக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வின்னர் செலெக்ஷன் வந்து உங்களுக்கு ரேண்டம் மெத்தட்ல தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த வீடியோவுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிற சப்ஸ்கிரைபரை ரேண்டம் அடிப்படையில் நம்ம ஆன்லைன்ல வந்து நம்ம தேர்வு பண்ண போறோமுங்க. அந்த ரேண்டமா நம்ம எப்படி அந்த சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம தேர்வு பண்றோம் அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோவா மேக் பண்ணி நான் உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவேன். நம்ம வின்னரை தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்பவே வந்து டிரான்ஸ்பரண்டா இருப்போமுங்க. On the table on the screen வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நம்ம வந்து ரேண்டமான அடிப்படையில தான் நம்ம வந்து தேர்ந்தெடுப்போம். ஆனா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நீங்க வந்து கண்டெஸ்ட் ஆரம்பிச்சிட்டீங்க ப்ரோ, ஆனா வந்து மறந்துட்டீங்களா, கண்டெஸ்ட் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் போயிட்டு இருக்கு, ஆனா ரிசல்ட் வந்து எப்போ வரும்னு வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து மறக்கலீங்க. கண்டெஸ்ட் வந்து க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வின்னர் செலெக்ஷனுக்கு வந்து நம்ம போக முடியும். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம போக முடியாது இல்லைங்களா. நானும் அந்த கண்டெஸ்ட் டேட்டு முடியிருக்காக தான் வெயிட்டிங்ல இருக்கேங்க. அக்டோபர் 12, 2025 11:59 எப்போ அந்த டேட் அண்ட் டைம் வருதோ நம்ம வந்து கண்டெஸ்ட் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக வின்னர் செலெக்ஷனுக்கு தான் போவோம். உங்களை மாதிரி தான் நானும் வெயிட்டிங்ல இருக்கேன், அந்த 10,000 ரூபாய் கேஷ் ப்ரைஸை வின் பண்ற அதிர்ஷ்டசாலி யாரு அப்படின்னு. இதுல சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க இருக்கிறவங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டாம், இல்லாதவங்களுக்கா வந்து 10,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா வந்துங்க நம்ம இல்லாதவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பட் இதுல எனக்கு பிடிக்காதது என்ன அப்படின்னா, நான் ஹெல்ப் பண்றத ஒரு வீடியோவை எடுத்து நம்ம சேனல்ல போடுறதுக்கு எனக்கு ஒரு துளியும் கூட எனக்கு விருப்பம் இல்லை. இல்லாதவங்களை வந்து சிரமப்படுத்தியும் உதவி பண்றவங்களை மிகப்படுத்தியும் ஒரு வீடியோவை எடுத்து என்னால பப்ளிக்கா யூடியூப்ல போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க.
நான் அதுக்கு ஆசையும் பட மாட்டேன். அதனால நான் வீடியோவுக்கு பின்னாடி நான் மறைமுகமாக நான் நிறைய பேர்த்துக்கு வந்து இல்லாதவங்களுக்கு என் மனசாட்சி உட்பட்டு நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து போடணுங்கிறது வந்து கிடையாதுங்க, வேண்டாம். இது வந்து ஒரு கிவ் அவே. கிவ் அவே வந்து நம்ம கிவ் அவேவா மட்டும் பார்க்கலாமுங்க. ஸோ இந்த கண்டெஸ்ட்ல வந்து யார் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரைஸ் கொடுக்கலாம். இதுல வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படிங்கிறது வந்து வேண்டாம். இது ஒரு கண்டெஸ்ட் வந்து கண்டெஸ்டா மட்டும் பார்க்கலாங்க. இந்த கிவ் அவே கண்டெஸ்ட் வீடியோலையும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது எனக்கு வந்து பர்சனலாக வந்து எனக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, குழந்தைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ, எனக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது இது வந்து ஒரு கிவ் அவேங்க. நான் சொல்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னோட வார்த்தைகளை நம்பி தான் நிறைய பேர் வந்து இந்த கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஒரு கண்டெஸ்டா. ஸோ நான் வந்து இப்போ ஒரு பர்டிகுலர் நபருக்கு மட்டும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறி நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா மற்றவங்க எல்லாமே வந்து நம்ம சேனல் மேலேயும் என் மேலேயும் வந்து சங்கடப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால யார் ஒருத்தர் கிவ்அவேவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி கண்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள ரேண்டம் அடிப்படையில் டிரான்ஸ்பரண்ட்டாக ஜென்யூனாக ஆன் the screen வந்து நம்ம தேர்வு பண்ண போகிறோம். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன். நம்ம லைஃப்பில் வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் வந்து நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஃபினான்ஷியல் இஷ்யூ இருக்கிறது எனக்கும் வருத்தம் அளிக்குதுங்க. ஆனால் நான் வந்து ஒரு பாரபட்சம் பார்த்து பர்டிகுலராக ஒரு நபருக்கு மட்டும் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னா மற்ற சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து சங்கடப்படுவாங்க. அப்போ நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் இந்த கண்டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணி நாங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து ஒரே ஒருத்தருக்கு மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சங்கடப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு சங்கடமான ஒரு சுச்சுவேஷனை ப்ளீஸ் நீங்களும் வந்து புரிஞ்சுக்குங்க. கண்டெஸ்ட்டை வந்து நம்ம கண்டெஸ்ட்டாக பார்க்கலாம், கிவ் அவே வந்து ஒரு கிவ் அவே வந்து பார்க்கலாங்க. உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ஹெல்ப் வேணும் அப்படின்னா நம்மளுடைய பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்க. அந்த ஆண்டவனோட அருளாலையும் இயற்கையோட அருளாலையும் என்னால் அது முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேங்க. பட் நம்ம இந்த கண்டெஸ்ட்டை வந்து கண்டெஸ்ட்டாக மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நானும் உங்களை மாதிரி தான் அந்த எண்டு டேட்டுக்கு வேண்டி வெயிட்டிங்கில் இருக்குங்க. எண்டு டேட் வந்து அக்டோபர் 12, 2025 நைட்டு 11:59 மணிக்கு வந்து முடியுது. ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நீங்கள் இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க, கண்டெஸ்ட்டில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா கண்டெஸ்ட் பார்ட்டிசிபேஷனோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேங்க. தாராளமாக நீங்கள் கண்டெஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், இன்னும் டைம் இருக்குங்க. ஜாயின் பண்ணுவீங்க, தயவு செய்து அக்டோபர் 12, 2025 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. யார் அந்த அதிர்ஷ்டசாலி 10,000 ரூபாயை அள்ளிட்டு போறீங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாமுங்க. மறுபடியும் உங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. நம்ம giveaway கண்டெஸ்ட்டில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி வெயிட்டிங்ல இருக்கிற உங்க எல்லாத்துக்குமே வந்து என்னோட மனமார்ந்த நன்றிங்க.